அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு தொடர்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் விதி 110இன் கீழ் அளித்த அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் ரிலீஸ் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அவங்க செஞ்சுருக்கக்கூடிய ஒரு சில திட்டங்கள் இது எல்லாமே சொல்லியிருக்காங்க. நான் முதல்வன் இந்த மாதிரி ஒரு சில திட்டங்கள், புதுமை பெண், தமிழ் புதல்வன் இதெல்லாமே சொல்லியிருக்காங்க. அதில் கூடவே பார்த்தீங்கன்னா கடந்த 3 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், சீருடை பணியாளர் தேர்வாரியம், மருத்துவ பணியாளர் தேர்வாரியம், ஆசிரியர் தேர்வாரியம் ஆகிய தேர்வு முறைகள் வாயிலாக பார்த்தீங்கன்னா 32,774 போஸ்டிங் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து உள்ளாட்சி அமைப்புகளில் ஒரு சில போஸ்டிங் இதெல்லாமே கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் தனியார் துறையிலும் போஸ்டிங் இதெல்லாமே கொடுத்துருக்கோம், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் எதிர்பார்த்திருக்கக்கூடிய அரசு பணியினை எதிர்நோக்கி இருக்கும் ஆயிரக்கணக்கான தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு தற்போது ஒரு மகிழ்ச்சியான செய்தியினை பேரவையில் தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். வரும் ஜனவரி 2026க்குள், அதாவது இன்னும் 18 மாதங்களுக்குள் பல்வேறு அரசு பணியிடங்களுக்காக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாக 17,595 பணியிடங்களும், ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக 19,260 ஆசிரியர் பணியிடங்களும், மருத்துவ பணியாளர் தேர்வாரியம் மூலமாக 3041 பணியிடங்களும், தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக 6,688 பணியிடங்களும் நிரப்பப்படும். அதாவது வரும் 2026ஆம் கல்வியாண்டு, 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் மொத்தம் 46,584 பணியிடங்கள் நிரப்பப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை தவிர சமூக நலத்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை உள்ளிட்ட முக்கிய துறைகளில் காலியாக இருக்கக்கூடிய 30,219 பணியிடங்களும் நிரப்பப்படும். இவற்றை மொத்தமாக சேர்த்து பார்க்கையில் 75,000 மேற்பட்ட அரசு பணியிடங்கள் வரும் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் நிரப்பப்படும் என்பதை தங்கள் வாயிலாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்து அமைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி எக்ஸாம்ஸ்க்கு நீங்கள் TNPSC or TRB or MRB அல்லது TNUSRB, அதாவது சீருடை பணியாளர் தேர்வு, எந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய கேண்டிடேட்டாக இருந்தாலும் தொடர்ந்து உங்களோட ப்ரிப்பரேஷனை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். எக்ஸாம்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்லி 110 கீழ் விதியின் கீழ் சொன்னாங்கன்னா அது எல்லாமே ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நம்ம டிஆர்பி பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது பிஜிடிஆர்பி இது எல்லாமே. அதனால் பிஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடியவங்க கண்டிப்பாக தொடர்ச்சியாக அவங்களுடைய ப்ரிப்பரேஷனை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் பிஜிடிஆர்பி ரிலேட்டடாக எதனாச்சும் அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.